Welcome to nitheeshs world. 2-3 நாளாக வீடியோ எடுக்கவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசு கஷ்டம்தான். இந்த நியூஸை பார்த்தாலே ஒரே இந்த பொம்பளை பிள்ளைங்களை ஏன்டா பெற்றுக்கிட்டோங்கிற அளவுக்கு இருக்குது. பொம்பளை பிள்ளை பெற்று வளர்த்து ஆளாக்கி இப்படி கடவுளே சொல்லவே முடியல. அதை தான் நியூஸை பார்க்க பார்க்க மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் என்ன இது, எதை நோக்கி நம்ம உலகம் போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் மனசு ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்ல முடியாத ஒரு மனநிலையில தான் இருந்தது. நானும் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் பயமாகவே தான் இருக்குது. தப்பு யார் பேரில் அப்படிங்கிறத விட நம்ம வந்து குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு தான் நம்ம டீச் பண்ணணும் போல இருக்குது. இனிமேல் குழந்தைங்களை நம்ம வளர்க்குறத விட என்ன நடக்கும், ஃப்யூச்சர் என்ன, வாழ்க்கைனா என்னன்னு சில விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்துடணும். இப்பயே இந்த டீனேஜில் வரும்போதே குழந்தைங்களுக்கு நம்ம நல்லது கெட்டது சொல்லி கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்தளவுக்கு பிரச்சனை வந்து அவங்க ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. என்னதான் ஆண் பெண் நட்பு வந்து கரெக்டாக இருந்தாலுமே ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அது பிரச்சனையில தான் கொண்டு போய் முடியும். நம்மளும் எல்லாமே அந்த ஸ்டேஜை தாண்டி வந்தவங்க தான். நல்லது எது கெட்டது எதுன்னு எல்லாருக்கும் நமக்கும் தெரியும். நம்ம குழந்தைங்கள இருக்கும்போது ஏன் அந்த தப்பு பண்ணுறோன்னு தெரியல. ஃப்ராங்காக பேசுங்க, ஃப்ரெண்ட்லியாக இருங்க. நம்ம ஃப்ரெண்டாக இருக்கும்போது மட்டும் குழந்தைங்க வந்து நட்பை தேடி வெளியில் போக மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் எப்பயுமே கொஞ்சம் ரகடாக இருக்கும்போது தான் குழந்தைங்க வந்து அன்பு பாசத்துக்காக எங்கேயும் வெளியில் போகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் தோணுது. எங்கே பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க, இவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகளை பார்க்கும்போது பயமாக இருக்குது. மனசு அப்படியே இவ்வளோ தூரம் வளர்த்ததெல்லாம் பெருசு இல்லை, இனி எப்படி பாதுகாப்பாக வளர்க்க போகிறோங்கிறது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இட்லி பொடியெலாம் தீர்ந்துருச்சு, அதனால் இட்லி பொடி கொஞ்சம், அப்புறம் வெயிட் லாஸ்க்காக வெயிட் லாஸ் பொடி கொஞ்சம் இந்த கருப்பு கவுனி அரிசியில் கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு வந்து ஒரு அடை தோசை மாதிரி பண்ணியாச்சு. பிரச்சனை வந்து நம்ம பேரண்ட்ஸு எவ்வளோ தான் நம்ம அன்பு பாசத்தை காட்டி வளர்த்தாலுமே சில விஷயங்கள் நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு சொல்லித்தர மறந்துடுறோம்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்பு நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு. அப்படி இப்படின்னா கொஞ்சம் அம்மாவோ அப்பாவோ ஒரு நட்பு பாராட்டாமல் இருக்கும்போது தான் அந்த குழந்தைங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை தேடி போகுது. இப்போ சோஷியல் மீடியாலாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது, வல்கராக இருக்குது. அதே ஃபோன் மூலமாகவே நிறைய பிரச்சனைகளை வந்து குழந்தைங்க வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. இது நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா நமக்கு நிறைய பேரண்ட்ஸ் வந்து வேலைக்கு போகிறாங்க. அப்படி வேலைக்கு போகிறதுனால அவங்களுக்கு டைம் இல்லைன்னு குழந்தைங்களை வந்து கவனிக்கிறது கிடையாது. காசு பணம் கொடுத்து நம்ம குழந்தைங்களை வந்து எந்த ஒரு நல்வழிப்படுத்த முடியாது. நம்ம கூட இருந்து வளர்க்குற மாதிரி குழந்தைங்களை வந்து எந்த ஒரு ஆசிரியராலும் கொண்டு வர முடியாது. 24 மணி நேரம் நம்ம ஸ்கூல்லேயும் ஹாஸ்டல்லையும் பிள்ளைங்க வளரும்போது நல்லது கெட்டது எப்படி கற்றுப்பாங்க? இப்போ நாள் கிழமைனா கூட லீவு கிடையாது பிள்ளைங்களுக்கு. அப்போ வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க முடியல அவங்களால. இப்போ பல பிரச்சனைகள்னால இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுது. சினிமா, நாடகம், அப்புறம் எங்கே எதை எடுத்தாலும் வரும் வன்முறை தான். இதை பார்த்து பார்த்தே வளர்கிற பிள்ளைங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிய மாட்டேங்குது. நல்ல ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் இருந்தாக்கா ஓரளவுக்கு காப்பாற்றி கொண்டு வந்துடலாம். பாய் ஃப்ரெண்டை தேடி போகிறாங்க அப்படின்னா அன்டைமில் படிப்பு நம்ம படிக்கிறோம், பெண் சுதந்திரம்னு சொல்கிறோம், அது எந்த விதத்தில் கொண்டு போய் விடுது பார்த்தீங்களா? எல்லாமே ஒரு லிமிட்டு தான். லிமிட்டை தாண்டி போனால் எல்லாமே ஆபத்து தான். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் தோணுது. அப்போல்லாம் அந்த காலத்தெல்லாம் ஒரு ஆணும் பெண்ணும் பேசிக்க ரொம்ப பயந்தாங்க. இப்போ எல்லாமே ஃப்ரெண்டு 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 ஃப்ரெண்டு. எப்படி ஒரு ஆணும் பொண்ணும் ஃப்ரெண்டாக இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேலே அது இல்லை, லிமிட்டை தாண்டி போக தான் செய்யும். அதை வந்து பேரண்ட்ஸ் தான் பிள்ளைங்களுக்கு நல்ல விதமாக கன்வே பண்ணி அவங்கள வந்து புரிஞ்சுக்க வைக்கணும், அவ்வளோதான். இதை பற்றி வேறு பேசுறதுக்கு எனக்கு என்னன்னு தெரியல. சரி, பொடிக்கு வந்து ஒரு கப்பு நம்ம உளுத்தம்பருப்பு எடுத்தோன்னா அரை கப்பு கடலைப்பருப்பு, இல்லை சரிசமமாக போட்டுக்கலாம். ஹெல்த்து வேணும், பொம்பளை பிள்ளைங்க வளர்கிறதுக்கு எலும்பு வளர்ச்சிக்கெலாம் நல்லது அப்படிங்கிறதுக்காக உளுந்து நிறையவே போட்டிருக்கேன். பெருங்காயம் நல்லா பொரிச்சாச்சு. இப்போ வரமிளகா நல்லா காரமாக பொடி, இட்லி பொடி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் காரசாரமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வரமிளகா ஒரு 10 போல் போட்டிருக்கேன். எனக்கு நித்யஸ்ரீலாம் நினச்சி இது வரைக்கும் பெருமையாக தான் இருந்தது. சரி, குழந்தைய இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ தான் பயமாக இருக்குது. இனி நல்லா இருக்கிற பிள்ளைங்களுக்கே இவ்வளோ பிரச்சனைகள் வரும்போது இப்போலாம் நினச்சா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. கடவுள் தான் காப்பாற்றணும். நம்மளை மீறி ஒரு செயல் நடக்குது அப்படிங்கிறத விட நம்ம கண்காணிப்பை மீறி தான் இந்த செயல்லாம் நடக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லா நேரமும் எல்லாம் கூடவே இருக்க முடியாது. அதனால பொம்பளை பிள்ளைங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுங்க, நல்லது கெட்டது சொல்லிக் கொடுங்க, அவ்வளோதான். வாழ்க்கைன்னா ஒரே நாளில் முடிஞ்சு எல்லாமே சொல்கிறாங்க, எவ்வளோ நாள் இருக்க போகிறோம், எவ்வளோ நாள் இருக்க போகிறோம், இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருந்துட்டு போவோம். இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருக்கிறது பிரச்சனை கிடையாது. நம்ம அடுத்தவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வாழணும், அதுதான் வாழ்க்கை. 18 வயசு முடிஞ்சுது. அந்த வேலம்மாள் காலேஜா ஏதோ ஒரு பொண்ணு முடிஞ்சோடனே லண்டனில் படிக்க அனுப்பிச்சாங்க. அந்த பொண்ணு என்ன வேலை பண்ணிருக்கு பார்த்தீங்களா? இப்படி நமக்கு நாமே தான் கஷ்டத்தை கொடுத்துக்கிறோமே தவிர வேறு யாரும் புதுசாக யாரும் வரப்போகிறது கிடையாது. அதனால் பார்த்து படிப்புங்கிறது நம்ம வந்து அறிவு வளர்த்துக்க தானே தவிர இந்த மாதிரி வேண்டாத வேலைகளை பார்த்துட்டு பேரண்ட்ஸ் வந்து தலைகுனிய வைக்கக்கூடாது, அவ்வளோதான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லது செய்யாட்டாலும் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம நல்லபடியாக இருந்துட்டு போகணுங்கிறது தான் என்னுடைய குறிக்கோள். இதை மிளகா வறுத்தாச்சா, இப்போ வந்து எள்ளு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு சின்ன டிப்ஸு தான் இது. சீக்ரெட்டான ஒரு இட்லி பொடிக்கு வந்து சீக்ரெட் வந்து இது எள்ளை போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இட்லி பொடி. கடைசியாக அந்த வானல் சூடாக இருக்கும்போது போட்டுட்டு எடுத்துட்டிங்கன்னா படபடன்னு வெடிக்கும், அவ்வளோதான். உலகத்தில் எல்லாம் நமக்கு நமக்காக தான் இருப்பாங்க. காரியம் ஆகிற வரைக்கும் தான். காரியம் முடிஞ்சதுன்னா கைட்டு விட்டு போகிற உலகம் தான் இது. அன்பு கிடைக்க போகுது, அதெல்லாம் சும்மா. அன்புங்கிறது இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும், அவ்வளோதான். இது வந்து இட்லி பொடிக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய், பெருங்காயம், எள்ளு கொஞ்சம். இது வந்து இட்லி பருப்பு பொடி. துவரம் பருப்பு ஒரு 10-15 மிளகு, மிளகு காரம் தான் நல்லாயிருக்கும். வரமிளகாய் இதை அப்படியே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுக்கணும். கடைசியாக ஒரு 2-3 பூண்டு பல் போட்டு பொடிச்சு எடுத்து வச்சிங்கன்னா சூப்பரான பருப்பு பொடி ரெடி ஆகிடும். சூட சுட சாதத்தில் நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும். மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது இதெல்லாம் நினச்சி. நடைமுறை வாழ்க்கை எதை நோக்கி போகுது அப்படின்னா நம்ம சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் நம்ம குழந்தைங்கள்லாம் கெட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
பருப்பு பொடிக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும், அவ்வளோதான். இது ஆறட்டும் கொஞ்சம், அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். அதுக்குள்ள நம்ம பொடி அரைச்சிக்கலாம் வாங்க. இந்த மாங்காய் நாங்கள் 5 கிராம் பக்கத்து ஊருக்கு போயிருந்தோமா, அப்போது ஒரு வீட்டில் பயங்கரமாக காய்ச்சி குலுங்குது. இது தரையிலே தொடுற மாதிரி தொங்குச்சா எனக்கு ஆசை. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி மாங்காய் திருடினதெல்லாம் கிடையாது. திருட்டு மாங்காவை இன்றைக்கி தான் பறிச்சுட்டு வந்தேன். வாழ்நாளே ஃபஸ்ட் டைம் மாங்காய் பறிச்சு, அதுவும் திருட்டு மாங்காய் பறிச்சுட்டு வந்தது. கொஞ்சம் மன உறுத்தலாக தான் இருந்தது. இருந்தாலும் அளவுக்கு மீறி காய்ச்சுது. சீசன் முடிஞ்சிச்சா என்னன்னு தெரியல, ஆனால் அவங்க வீட்டில் அப்படி காய்ச்சுது. அதே மாதிரி ரோஜா பூ மரம் மாதிரி இருக்குது, மரம் கொள்ளாத பூ, நாட்டு ரோஸு. ஆனால் யாருமே பறிக்கல. வீட்டு வாசலில் காம்பவுண்ட் உள்ளே அவங்கெல்லாம் இருக்காங்க, யாருமே வெளியில் இல்லை. சரி, ஆசை யாரை விட்டுது, அதனால் பறிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ இதை பொடி பண்ணிக்கலாம். நல்லா அப்படியே பொன்னிறமாக வரும். புல்லட் மிக்சியில் ரொம்ப சூப்பராக இட்லி பொடி அரைக்க போகிறேன். நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவையான. இதில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அரைச்சா தான் நல்லா அரைக்க வருது. அதனால் லாஸ்ட்டாக ரெடி. இதை அரைச்சி வச்சிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு 10-15 நாளைக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்ன தான் சட்னி சாம்பார் இருந்தாலும் இட்லி பொடி இல்லைன்னா இங்கே யாருக்கும் இறங்காது. சரி, இதை கலந்து வைப்போம். அடுத்தது பருப்பு பொடிக்கு பாருங்கள். நான் மிளகா ஒரு 4 குறைச்சிட்டேன். ஏன்னா எப்பயுமே பருப்பு பொடி கொஞ்சம் மைல்டாக இருக்கணும். இதில் ஒரு கை பொட்டுக்கடலை போட்டுக்கணும். இப்போ இதை அரைச்சிட்டு கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். இதுக்கு நம்ம நித்யஸ்ரீ செல்லக்குட்டி உட்காந்து ரெக்கார்ட் நோட் எழுதுறாங்க அவங்க அப்பா கூட. வீடியோ எடுக்க வானா வரல. இப்போல்லாம் அவளுக்கு வீடியோ எடுக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, என்னன்னு தெரியல, வரமாட்டேங்கிறா. அப்புறம் உஷா சென்னை, அவங்க வந்து அவங்க சொல்ல சொல்லியிருந்தாங்க, மறந்தே போச்சு, வீடியோவும் எடுக்கலையா. உஷா மேடம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? சாரி, உங்களை வீடியோவில் மென்ஷன் பண்ணி சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், எடுக்க முடியல. அப்புறம் நேற்று ஒரு கமெண்ட்ஸ் வந்தது, இந்த பிள்ளைய வச்சு ஏன் அப்படி வீடியோ வச்சு சம்பாதிக்கிறீங்கன்னு. அவள் சம்பாதிச்சு எந்த பில்டிங்கை நான் கட்டல இது வரைக்கும். 4 பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா நித்யஸ்ரீ பிறந்தப்ப டவுன் சிண்ட்ரம்னா என்ன, எப்படி அவங்கள ட்ரீட் பண்ணணும் எதுவுமே தெரியாமல் தான் நான் வளர்த்துட்டு வந்தேன். இப்போ என்னுடைய வீடியோ பார்த்து 4 பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு தான் நான் வந்து வீடியோ போடுறேன் தவிர இதை வச்சு சம்பாதிச்சு நான் இது வரைக்கும் அவங்க பொருள் வாங்குற அளவுக்குலாம் இன்னும் சம்பாதிக்கல. உங்களுக்கே தான் தெரியும் எந்த அளவுக்கு வியூஸ் போகுது. ஏன்னா ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவங்க யாரும் அவ்வளோ லைக் பண்ணி பார்க்க மாட்டாங்கன்னு தெரியும். அதனால் அந்த மாதிரி தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சுத்தமாக வீடியோவே வேண்டாம், நமக்கு இது அவசியமே இல்லாத ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்ன பண்ணுறது?
பொட்டுக்கடல ஒரு கை போட்டுக்கலாம். இதை வறுத்துட்டு போடுவாங்க, நான் வறுக்க மாட்டேன், அப்படியே தான் போடுவேன். இது ஏற்கனவே பொரிகடலைன்னா வறுத்து தான் இருக்கும். அதில் எதுக்கு வேஸ்ட்டாக வறுத்துட்டு நான் வறுக்கல. சூப்பரான பருப்பு பொடி ரெடி. சுட சுட சாதத்தில் நெய் விட்டு இல்லை நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அப்படி இருக்கும். என்னைக்காவது ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, நம்ம வந்து தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் படித்து மனசு இதாகிறத விட ஏதாவது யூஸ்ஃபுல்லாக வேலை இருக்கும் தோணுது. வேண்டாம், யூடியூப்பை விட்டே போயிடலாமான்னு தோணுது. சரி, காலை வச்சாச்சு பின் வாங்கிடக்கூடாதுன்ட்டு ஏதோ அப்பப்போ வீடியோஸ் போட்டுட்ருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி தப்பான கமெண்ட்ஸ்லாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யார் எப்படியாவது போட்டோம், நான் வந்து பைசாக்காகலாம் நிச்சயம் வரவே இல்லை, வீடியோ எடுக்கவும் இல்லை. அப்படின்னு பார்த்தா தான் உலகத்தில் எல்லாம் எப்படி என்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு அது அவசியமும் கிடையாது. அதனால் தப்பான கமெண்ட்ஸு ஏதோ ஒன்று தான் வருது. நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் சப்போர்ட் பண்ணுறவங்கள சொல்லவே இல்லை. ஏன் நீங்கள் ஒருத்திக்காக வந்து இப்படி தான் சொல்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. ஆனால் அந்த ஒரு, அதாவது ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் கலந்தாலும் அது விஷம் விஷம்தாங்கிற மாதிரி அந்த கடுமையான வார்த்தைகள் வந்து அப்படியே மனசை ஹர்ட் பண்ணுது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் சரி பார்ப்போம். நான் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பதிலும் சொன்னேன். அப்புறம் அவள் எங்கள் வீட்டு மகாலட்சுமி. அவள் பிறந்து தான் எங்கள் வீட்டில் எல்லாமே பெருகி அப்படியே ஆலமரம் மாதிரி ரொம்ப செழிப்பாக இருக்குது. அப்படிப்பட்ட குழந்தைய வச்சு நான் சம்பாதிக்கணும்னு என்னங்க அவசியம் இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உழைப்பு தான் என்றைக்குமே உயர்வை தரும். ஒருத்தவங்களை வச்சு ஒருத்தவங்க சம்பாதிக்கணும் இல்லை. இது என்னுடைய ஒவ்வொருத்தங்க ஒரு திறமையில வீடியோ போடுறாங்க. நான் வந்து என்னோட குழந்தைய வளர்த்த அந்த திறமையினால நான் வந்து வீடியோ போடுறேன், அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் இதில் சம்பாதிச்சு நான் வீடு கட்டணும்னு கிடையாது, அவசியமும் கிடையாது. அப்படிலாம் ஏற்கனவே அவள் பிறந்ததுக்கு முன்னாலே கார் இருந்தது, எல்லாமே இருந்தது, வசதி வாய்ப்புகள்லாம். அதனால் தப்பாலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. சரி, போனதெல்லாம் போகட்டும், ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் எப்பயும் போல். எதுக்கு தேவையில்லாதெல்லாம் பேசிவங்க. சில விஷயங்கள் நல்லது பேசும்போது கெட்டதும் பேசணும்ல. இந்த மாதிரிலாம் உலகத்தில் இருக்காங்க. நாட்டில் நடக்கிற எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. நல்லது ஒன்று செய்யணும்னு நினச்சி வர்றவங்கள சறுக்கி விடுறதுல தான் இந்த நம்ம சமுதாயம் வந்து ரொம்ப குறிக்கோளாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. பருப்பு பொடி ரெடியாக அரைச்சாச்சு. இனி அந்த வெயிட் லாஸ்க்குள்ள பொடி வந்து காலையில் அரைச்சிப்போம், அவ்வளோதான். சரி, பாய். நல்லதே நடக்கட்டும், நல்லதே நினைப்போம். Thank you for வாட்சிங்.